பேரவைத் தலைவர் அவர்களே, நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மற்றும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறைகளானது இச்சேவைத்துறை பொதுமக்களுக்கு பல்வேறு அடிப்படை திட்டங்கள் தருகின்ற நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு 2025-26 நிதிநிலை அறிக்கையிலே 26,678 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளது. இத்துறைக்கு கூடுதலாக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் கடந்த 4 ஆண்டுகளில் பல்வேறு அறிவிப்புகளை துறை அமைச்சர் அவர்கள் இந்த அவையில் வெளியிட்டுள்ளார்கள். 2021-22 45 அறிவிப்புகள், 2022-23 56 அறிவிப்புகள், 2023-24 58 அறிவிப்புகள், 2024-25 63 அறிவிப்புகள், மொத்தம் 222 அறிவிப்புகள் வெளியிட்டிருக்கிறார்கள். அறிவிக்கப்பட்ட மேற்கண்ட அறிவிப்புகளில் இதுவரை எத்தனை அறிவிப்புகள் பணிகள் முடித்து நடைமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது, நடைபெற்று வரும் பணிகள் எவ்வளவு மற்றும் நிலுவையில் உள்ள பணிகள் குறித்து அமைச்சர் அவர்கள் தனது பதிலுரையில் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளை தரம் உயர்த்துதல். தமிழக அரசு மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகள் எல்லைகளை சுற்றி அமைந்துள்ள ஊரகப் பகுதிகளை இணைத்து நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளை தரம் உயர்த்துவதை ஊரகப் பகுதி மக்களின் கருத்துக்கேற்ப அறிந்து அதன் பின்னே இணைக்கப்பட வேண்டும். ஆகவே எந்த ஊராட்சி பேரூராட்சி இணைகிறதோ அந்த பகுதி மக்களின் கருத்துக்களை கேட்டு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் சுற்றுச்சூழல், வருவாய் மற்றும் அடிப்படை வசதிகள் ஏற்ப தரம் உயர்த்தப்பட வேண்டும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ரூபாய் 350 கோடி மதிப்பில் சென்னையில் புதிதாக நீர்நிலை ஒன்று உருவாக்கப்படுவதாக நிதிநிலை அறிக்கையில் தெரிவித்து இது சென்னை மக்களின் குடிநீர் தேவை பூர்த்தி செய்யும் என தெரிவித்துள்ளீர்கள். மிஞ்சூர் சுத்திகரிப்பு நிலையத்தில் கடல்நீரை குடிநீராக்கும் பணிகள் முற்றிலும் நிறுத்தப்பட்டு இத்திட்டத்திலிருந்து பெறப்பட்டு வந்த 100 MLD குடிநீர் நிறுத்தப்பட்டிருக்கிறது. பெருநகர சென்னை மாநகராட்சியில் பெருநிறுவனங்கள் மூலம் சமூக பங்களிப்பு மூலம் CSR ஃபண்டிலிருந்து பார்த்தீங்கன்னா 64 குளங்கள், சீர்மிகு நகர திட்டத்தின் கீழ் 63 குளங்கள், CMCDM 47 குளங்கள் மேம்படுத்தப்பட்டது. இதில் புனரமைக்கப்பட்ட 33 நீர்நிலைகள் இன்றைக்கு இந்த பணிகளில் அதை வேகமாக செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நீர்நிலைகள் மற்றும் கால்வாய்களை தூர்வாரி சீரமைக்கும் பணியில் அரசு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அம்மா உணவகங்கள் கொரோனா நோய் தொற்று காலங்களில் ஊரடங்கு நாட்களில் தூய்மை பணியாளர்கள், வீடற்றோர், சாலைகளில் வசிப்போர், வீடுகளில் தங்கியிருப்போர் 3 வேளையும் உணவு வழங்கியதில் 131.47 லட்சம் பயனாளிகள் பயனடைந்துள்ளனர். ஆகவே இத்திட்டத்தை பாரபட்சமின்றி தொடர்ந்து செம்மையாக செயல்படுத்த நிதி ஒதுக்க அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காலை சிற்றுண்டி திட்டம். பெருநகர சென்னை மாநகராட்சி திருவான்மியூர் மேல்நிலைப் பள்ளியில் 5000 மாணவர்கள் பயன்பெறும் வகையில் 25/2/2019 அன்று காலை மேதகு தமிழக ஆளுநர் மற்றும் அன்றைய தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களால் முதன் முதலாக காலை சிற்றுண்டி திட்டம் துவங்கப்பட்டது. திடக்கழிவு மேலாண்மை திட்டம். வளர்ந்து வரும் நகரப்பகுதிகளில் தமிழக மக்கள் தூய்மையான முழுமையான சுகாதாரத்தை பெற்றிட திடக்கழிவு மேலாண்மை மற்றும் கழிவுநீர் மேலாண்மை திட்டங்களுக்கு அரசு தனி கவனம் எடுத்து முன்னுரிமை தந்து கூடுதல் நிதி வழங்க வேண்டும். துறை ரீதியாக கோவை மாநகராட்சி வெள்ளூர் குப்பை கிடங்கிலிருந்து திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் முன்னுரிமை வழங்கி குப்பைகளை அழிக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அதே போல் இந்த சாலைகளுக்காக பார்த்தீங்கன்னா 25-26ஆம் ஆண்டு நிதியாண்டில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியில் 6483 நீளமுள்ள சாலைகள் 3750 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தரம் உயர்த்தப்படும் எனவும், சென்னை மாநகராட்சிக்கு 486 கோடி, அதே போல் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு 200 கோடி, மதுரைக்கு 130 கோடி என்று அறிவித்துள்ளார்கள். குடிநீர் பாதாள சாக்கடை திட்டம் பணிகளால் மற்றும் பருவமழையால் சேதமடைந்த சாலைகள் சேதமடைந்ததால் கோவை மாநகராட்சிக்கு கூடுதலாக ஒரு 200 கோடியும், 200 + 200 400 கோடியும், அதே போல் சென்னை மதுரைக்கும் கூடுதலாக நிதி ஒதுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு வெள்ளூரில் பேருந்து நிலையம் அமைச்சு கிட்டத்தட்ட 61.62 ஏக்கர் நிலப்பரப்பில் வந்து 168 கோடி இல்லை ஆரம்பித்து 55% பணி முடிஞ்சிருச்சு. அதை வந்து நீங்களும் உறுதியளிச்சிருக்கீங்க, அதை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் கோவை விமான நிலைய விரிவாக்கம், ஆகவே நீங்கள் வந்து அது பண்ணாதான் எங்களுக்கு ஐடி கம்பெனிகள் வரும், கார்கோ அந்த இதெல்லாம் வரும். ஆகவே நீங்கள் வந்து உடனடியாக செய்யணும்.